அனைவருக்கும் வணக்கம். T R B போர்டுலேருந்து இந்த இயற்கான Annualplanner வெளிவந்திருக்குது. ஆல்ரெடி அது வந்து ஜான்வரி மந்தில் வெளியிட வேண்டியது, கொஞ்சம் லேட்டராக இப்போ வந்து மார்ச் எண்டில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக முக்கியமாக என்ன இல்லை அப்படின்னா sgt எக்ஸாம் பற்றின அப்டேட்ஸ் எதுவும் இல்லை. தென் நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க TET paper one paper two இந்த இயருக்கு கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பற்றினது இல்லை. ஒருவேளை அது வந்து ஒரு தகுதி தேர்வு எக்ஸாம், அது வந்து ஆட்கள் தெரிவு செய்யப்படுறது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த இதில் வந்து வெளியிடாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா செட்டு பற்றினா ஒரு இது வந்து இப்போ வந்து already answer key objection tracker போயிட்டு இருக்குது, அதை வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஒரு இது தகுதி தேர்வு எக்ஸாம் தான். ஸோ அது மட்டும் வந்து நோட்டிஃபை ஆயிருக்கு. பட் ஆனால் வந்து TET paper one paper two பற்றி எந்த இதுவும் இல்லை. இதை விட இன்னொன்று என்ன அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ஸ் இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒன்று. அது நம்ம பட்ஜெட்டில் அறிவித்ததை விடவே அதிகமான ஒரு வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. இது ஒரு நல்ல ஒரு வேக்கன்சி. கண்டிப்பாக ஈச் டிபார்ட்மெண்ட்டுக்கு எபோவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போகும் வேக்கண்ட்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது இல்லாமல் இது இந்த இந்த வேக்கண்ட்டோட அடிஷ்னலாக கொஞ்சம் வேக்கன்சி வந்து ஆட் ஆகும், அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அப்படிங்கிறது வந்து இது ஃபைனலாக இருக்காது. ஏன்னா ஆகஸ்ட்ல கால்ஃபர் பண்ணி நவம்பர் நமக்கு வந்து படிக்கிறதுக்கு நிறைய நாட்கள் இருக்கு. இனிமேல் படிக்க உட்காரவங்க கூட நல்லபடியாக இதை படிச்சு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணலாம். அதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம அதில் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு போய்கிட்டு இருக்குது. அடுத்து பாருங்க பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி. ஆக்சுவலாக இது இவங்களுக்கு வந்து இப்போ பணியிடங்கள் வந்து நிரப்பப்படலை, நியமனம் செய்யப்படலை, அவங்க கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எழுதுனவங்க ஒரு பா ஒரு பார்டர்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் வேக்கண்டை இன்க்ரீஸ் பண்ணி. பட் அதை செய்யலை. செய்யாம ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து வேக்கண்ட்டுக்கான கால்ஃபர் வந்து செப்டம்பர் கால்ஃபர் நடந்து டிசம்பர்ல வந்து எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஏமாற்றமான ஒரு நியூஸ் தான். ஏன் அப்படின்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். பன்னிரெண்டு வருடங்கள் கழித்து அவங்க வந்து போராடி எழுதியிருக்காங்க. ஒரு பாயிண்ட் ஃபைவ்லையும் பாயிண்ட் டூலையும் இருக்கிறவங்களுக்கு இந்த நியமன தேர்வுலேயே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வந்து ஐம்பத்தி ஒரு போஸ்டிங், நல்ல ஒரு போஸ்டிங்ஸ் தான். கண்டிப்பாக இதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. sgt தேர்வர்கள் வந்து இதை மெயினாக அட்டன் பண்ணலாம். ஏன்னா sgt க்கு வந்து நீங்கள் படித்தது அதே சேம் இதே இதே தான் நம்ம வந்து அதுக்கும் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி டெட்டு தேர்வுக்கு வந்து தயாரிட்டு தயாராகிட்டு இருக்கவங்களும் இதை வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். நவம்பரில் கால்ஃபர் ஆகுது.
கண்டிப்பாக இது ஒரு நல்ல நியூஸு. ஆனால் ஏன் sgt பற்றி எந்த ஒரு நியூஸும் இதில் இல்லை? எல்லாருமே புறக்கணிக்கிற மாதிரி டிஆர்பியோட ஆனுவல் பிளானரும் புறக்கணிச்சிருச்சா, இல்லை இப்போ நடந்த எக்ஸாமோடைய இருக்கிற காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்ப போகுதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தொடக்க கல்வியில கிட்டத்தட்ட பதினோராயிரத்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் வெளியே வந்திருக்கு. இப்போ ஒரு ரீசெண்டா ரீசெண்டாக வந்த ஒரு நியூஸ்ல கூட அவங்க ஒரு இதை போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் sgt பத்தி அமைச்சர்கள் தான் பேசல, நியூஸ் பத்திரிகை செய்திகளும் பேசல, இப்போ டிஆர்பியோட ஆனுவல் பிளானரும் ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான ஒரு இது இல்லாமலே வந்திருக்குது. ஒருவேளை இப்ப நடந்திருக்க எக்ஸாமோட சேர்த்து அவங்க ஃபில் பண்றாங்களோ என்னமோ. அப்படின்னா செட்டு பத்தி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையும் சொல்லியிருந்திருக்கணும். ஏன் வந்து எஸ்ஜிடியை சொல்லலை அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்னு ஒன்று, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூ அதை பத்தியும் சொல்லலை. ஒருவேளை அது வந்து இப்போ எதுவும் கால்ஃபர் ஆகாம லேட்டாக கால்ஃபர் ஆகுதா, இல்லை பேப்பர் டூ வந்து இப்போ திரும்ப வந்து அவங்க வந்து நியமன தேர்வு வைக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தகுதி தேர்வு வச்சாகணும். ஸோ இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தகுதி தேர்வு கண்டிப்பாக வைப்பாங்க. ஆனால் நோ நோட்டிஃபிகேஷன் இல்லை. எப்பவும் போலவே ஒரு அரையும் குறையுமான ஒரு நோட்டி இதை தான் வந்திருக்குது Annualplanner. இதை பற்றி பெருசாக நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு இருக்கிற ஒரே இது வந்து இப்போதைக்கு இருக்கிற போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தயவு கூர்ந்து இன்னொரு எக்ஸாம்னு போகாமல் ஆல்ரெடி எழுதினவங்க பார்டரில் மிஸ் பண்ணவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இப்போ எழுதுன நியமன தேர்வுலேயே ஃபில் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களோட வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.